காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக மகான்களை பற்றி நாள்தோறும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வித்யாரண்யர், வேதாந்த தேசிகன், ஸ்ரீதர ஐயர்வாள், தியாகையர் இவர்களை தொட்டு நாராயணியம் அருளி செய்த நாராயண பட்டத்திரி இவர்களையெல்லாம் நாம் கடந்த நாட்களிலே சிந்தித்தோம். அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு நாம் சில கருத்துக்களையும் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு அந்த வரிசையில பெரியவர் சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப் போவது சேஷாத்திரி சுவாமிகள் என்று ஆன்மீக உலகம் கொண்டாடுகின்ற ஒரு ஞானி. இவருடைய பிறப்பே ரொம்ப விசேஷமான ஒரு பிறப்பு. சொல்லப்போனால் பெரியவர் வந்து தனக்கு முன்னாலே காஞ்சி மடத்திலே மடாதிபதிகளாக இருந்து தன்னை வழிநடத்திய குருநாதர்களை எல்லாம் பராபர குருக்கள் என்று சொல்லுவார். அவர்களுடைய ஆசி, அவர்களுடைய மொழி, அவர்களுடைய வழி இவைகளையெல்லாம் தன் வழியாக, தன் மொழியாக, தன் விழியாக கொண்டு வாழ்ந்தவர். அதே சந்தர்ப்பத்தில் மற்ற மகான்கள் கிட்ட இருக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாமும் எண்ணி நமக்கு அதை எடுத்து சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்ட நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயம் இருக்கு என்று உணர்த்தியவர். அதே சந்தர்ப்பத்தில் இந்த சேஷாத்திரி சுவாமிகள் இருக்கிறார் இல்லையா, இவரை பெரியவர் வந்து ரொம்ப வியக்கிறார். பெரியவரே ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு மகான் உண்டு அப்படின்னு சொன்னா அது சேஷாத்திரி சுவாமிகள். சேஷாத்திரி சுவாமிகள் பிறப்பே ரொம்ப விசேஷமான பொறுப்பு. பொறுப்பு பொதுவா பொறுமா பொதுவாக பெரும்பாலும் மகான்களுடைய பிறப்புக்கு பின்னாலே ஒரு தவம் இருக்கிறது, முன்னோர்கள் செய்த ஒரு தவம். அடுத்தது மகான்களுக்கு அதுக்கப்புறம் மறுபிறப்பு கிடையாது. நம்மளை போல திரும்ப திரும்ப பிறக்கிற ஒரு போக்கு கிடையாது. நல்ல விதமாக இந்த பிறப்பு எதுக்கு தெரியுமா? மனித பிறப்பு கிடைப்பது அரிதரிது, மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா, அது எதுக்குன்னா இந்த பிறப்புக்குத்தான் ஆறாம் அறிவு. இந்த ஆறாம் அறிவு தான் நான் யார், நாம் யார், இந்த உலகம் எப்படிப்பட்டதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ள துணை செய்கிறது. அப்படி தெரிந்து கொண்டு விட்ட நிலையில நமக்குள் இருக்கக்கூடிய அந்த நான் இருக்க, அந்த நானை துறந்து நாம் அப்படிங்கிற நிலையை அடந்து பின்பு அதையும் துறந்து சரணாகதி அடையிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிறப்பு. ஆனால் இந்த வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கும் மாயை, பற்று, பாசம், சொத்து, சுகம் அப்படிங்கிற அம்சங்கள், இவைகள் என்ன பண்றதுன்னா இவைகள் நம்மை எடுத்துக்கொண்டு வாழ்வது என்பது இவைகளுக்காகங்கிற மாதிரி ஆக்கி இவைகளுடைய பிடியில இருந்து விடுபட்டு நாம வந்து செல்ல முடியாமல் பல பாவங்களை செய்து அந்த பாவங்களை அனுபவிப்பதற்காக திரும்ப திரும்ப பிறக்கின்றவர்களாக நாம் ஆகிறோம். இதைத்தான் மாணிக்க வாசகர் தன்னுடைய ஸ்துதியில ஒரு பாடல்ல சொல்றார். சிவன் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க என்று தொடங்குகிற பாடல்ல ஒரு இடத்துல சொல்றார், புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல்லிருக்கமாய் பறவையாய் பாம்பாய் எல்லா பிறப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி. அந்த வரியில் அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை பார்த்து ஒரு உயிர் இப்படி பல பிறப்புகளை எடுத்துட்டு தான் அது வந்து கடைத்தேறுகிறது அப்படிங்கிறார். அப்போ பல பிறப்பு இருக்கு நம்ம ஆத்மாவுக்கு. அந்த பிறப்பை எது தீர்மானிக்கிறதுனா நம் செயல்கள், நாம் செய்கிற பாவ புண்ணியங்கள், இவைகள் தான் நமக்கு தீர்மானிக்கிறது. எல்லாவற்றையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து பற்றற்றவனாகி நாம் வாழும் பொழுது பற்றுக பற்றற்றான் பாதம், திருவள்ளுவர் சொல்றார். பற்றுக பற்று விடற்கு நடந்து கொள்ளும் பொழுது நாம் அதிலிருந்து அப்படியே வெளியில வந்துடுறோம். அதனால அந்த மாதிரி நடக்கணும்னு சொன்னா ஞானி ஆகணும். ஞானி ஆகிறதுக்கும் கருணம் கர்மா இடம் கொடுக்கணும். அதனால அந்த பிறப்பு அத்தோட சரி. ஞானிகளுடைய பிறப்பை கூர்ந்து கவனித்தால் அவர்களும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பார்கள். அந்த கஷ்டம் அவர்கள் பட்ட கஷ்டம் அவர்களுடைய கர்மா மட்டுமல்ல, அவர்களை நாடி வந்து அவர்கள் கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்ட, அவர்களை நம்பி வந்த அவர்களுடைய சீடர்களுடைய கர்மங்களை எல்லாமும் அவர்கள் வாங்கி கொண்டிருப்பார்கள். அவர்களால் அதை வாங்கி கொள்ள முடியும். அவர்களுக்கு அந்த சக்தி இருக்கு. அது அதுக்கு பின்னாலே ஒரு கணக்கு இருக்கு. ஒரு நாள் இவன் என்கிட்ட வரணும், இவன் கர்மத்தை நான் வாங்கிக்கணும், இவனுக்கு நான் ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அந்த கர்மங்கள் தான் அவர்கள் வரையில் நோயாகிறது. அதுதான் ரமண மகரிஷி வரையில ஒரு புற்றுநோயாக மாறியது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வரையிலும் அதுதான் புற்றுநோயாக மாறியது. அவர்கள் நோய் வடிவில் அவைகளை அனுபவித்து கரைத்தார்கள். அந்த நோய்க்கு அவர்கள் அச்சப்படலை. ரமணர் வந்து வலியை காதலித்தார், வலியை மிக விரும்பினார். சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
டாக்டர் வந்து அறுவை சிகிச்சை செய்ய வரும் பொழுது மயக்க ஊசி போட வர்றார். எதுக்குன்னு கேட்கும் பொழுது, அப்பத்தான் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது வலி இல்லாமல் இருக்கணும் பொழுது, வலிங்கிறது என்ன வெளியிலையா இருக்கு, என் உடம்புக்குள்ளதான் இருக்கு, என் உடம்புக்குள்ளே இருக்கிறது என்று அதை நான் தெரிந்து கொள்ளாமலே இருப்பது எப்படி? இன்பம் எவ்வளவு வந்தாலும் நான் அனுபவிக்கலாம், துன்பம் வந்தால் மட்டும் அனுபவிக்க கூடாது, அதுக்கு மட்டும் நான் பயப்படணுமா? நான் பயந்தா அப்புறம் நான் என்னை புரிந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அதனால மயக்க ஊசியெல்லாம் வேண்டாம், நீ அறு, வலிக்கட்டும். ஐயோ வலித்தா கத்துவீர்கள், கத்திட்டு போறேன். சந்தோஷப்படும் பொழுது சிரிக்கிறோம் இல்லையா, சந்தோஷம் சிரிப்பின் பாஷை அப்படின்னு சொன்னா, துன்பம் கத்துறது அப்படிங்கிறது அதோட மொழி அப்படின்றார். அதாவது வலிக்கிறது அப்படின்றதுக்காக அவர் துன்ப துன்பத்தை கண்டு அஞ்சல, துன்பத்தை கண்டு அஞ்சுபவன் ஞானி அல்ல. வா கணக்கை தீர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி தன்னை துன்பத்தின் வசம் ஒப்படைத்து அதை தாங்கிக் கொள்பவன், அதை வாங்கிக் கொள்பவன். கடைசியா அந்த பட்டியலில் சேர்ந்தவர் திருவண்ணாமலையில யோகி ராம் சுரத்குமார். அவரும் தன் அந்திம காலத்தில் பக்தர்கள்கிட்ட இருந்து வாங்கின கர்மங்களை அனுபவித்து விட்டுத்தான் போனார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் மறுபிறப்பில்லை. இவர்கள் இன்றைக்கும் சூக்ஷம வடிவத்திலே இருந்து கொண்டு நமக்கு நல்வழி காட்டிக்கொண்டு நல்லருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெரியவர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய குருநாதர்களை பற்றியும் இவர்களை பற்றியெல்லாமும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். அந்த வடிவத்துல தான் சேஷாத்திரி சுவாமிகள் அவருடைய பிறப்பு, அவ அம்மா அப்பாவினுடைய தவம், குறிப்பா சுருக்கமா சொல்ல போனா அவருடைய தாய் நவநீதம் என்று சொல்லப்படுகிற வெண்ணெய், ஒரு வெண்ணெய் பிரசாத வெண்ணெயை சாப்பிட போக அதனுடைய பயனாக பிறந்தவர். அவர் தாய்க்கு நவநீதம் சாப்பிட பிறந்தவர் சேஷாத்திரி சுவாமிகள். நவநீதம்னா வெண்ணெய். வெண்ணெய்க்கு ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பு உண்டு. வெண்ணெய்னு சாதாரணமா சொல்லிடுறோம், ஆனா அந்த வெண்ணெயை தொட்டு நாம் சிந்திப்பதற்கு மிக அற்புதமான விஷயம் ஒன்று இருக்கிறது. அதுவும் பெரியவர் வாழ்க்கையிலே நடந்த ஒன்றுதான். இந்த வெண்ணெயை பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால் கிருஷ்ணங்கிட்ட போகணும். ஏன்னா கிருஷ்ணனுக்கும் வெண்ணெய்க்கும் தான் பெரிய சம்பந்தம். அந்த சம்பந்தம் என்ன, வெண்ணெய்க்கு அப்படி என்ன சிறப்பு, அதுக்கும் சேஷாத்திரி சுவாமிகளுக்கும் என்ன பெரிய சம்பந்தம், சேஷாத்திரி சுவாமிகள் கிட்ட பெரியவர் பார்த்து வியந்த சிறப்புகள் என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.